அனைவருக்கும் வணக்கம். K Raju Woodworks Furniture and Interior சார்பாக அனைவரையும் வரவேற்கிறேன். சொந்த வீடு நம்ம எல்லோருக்கும் கனவு. ஒரு வீடு எப்படி இருக்கிறது, அதை பொறுத்துதான் அவர்களின் திறமை, மகிழ்ச்சி எல்லாம் அதிகமாகின்றது. நல்ல அழகான வசதியான கலை நயத்துடன் நாம் வாழும் வீடு அமைந்தால் வாழும் பொழுதே சொர்க்கமாய் தெரியும் நம் வாழ்க்கை. நம் கனவை நிறைவேற்றுவதில் 50 வருடம் அனுபவம் உள்ள திறமையான ஆட்களை கொண்டு தரமான நேர்த்தியான வேலைப்பாடுகளுடன் உங்கள் மனதில் உள்ள கற்பனைக்கு வடிவம் தரும் திறமை உள்ளவர்கள் எங்களிடம் உள்ளார்கள். எங்கள் டிசைன் உங்களுக்கு பிடித்திருந்தால், இல்லை உங்கள் மனதில் உள்ள டிசைன்கள், நாங்கள் உங்கள் வீட்டை உருவாக்கி தர தயாராக உள்ளோம். உங்கள் கனவை நாங்கள் நினைவாக்க தயார். உங்கள் மகிழ்ச்சி எங்கள் மகிழ்ச்சி. தொடர்புக்கு பெயர் K Raju Woodworks Furniture and Interior. இடம் 38A, Kannan நகர், இரண்டாவது தெரு, மாதவரம், சென்னை 600060. வாட்ஸ்அப் நம்பர் 9840692763. மற்றொரு தொலைபேசி நம்பர் 9940325261. உங்களுக்கு எங்கள் வேலையின் தேவை இருந்தால் தொடர்பு கொள்ளவும். மிக்க நன்றி. வணக்கம்.